எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய ஆன்மீக மெய்யன்ப பக்த கோடிகளே, புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா கொப்பம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன், 18ஆம் படி கருப்பர், ஆஞ்சநேயர், இடும்பர், நவக்கிரகம் போன்ற ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் வருகிற 8/6/2025 அன்று காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் எல்லா பக்த கோடிகளும் தவறாது கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து அன்னதானத்தை சிறப்பித்து தருமாறு உங்களை நான் ஆலயத்தின் சார்பாகவும் சித்தராகிய என்னுடைய சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கிராம பொதுமக்களும் பக்த கோடிகளும் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.